மழவர் குலத்தில் உதித்தவரும் சிவனான கண்டராதித்த சோழரின் வாழ்க்கை துணைவியுமான செம்பியன் மாதேவியை ஸ்ரீ மதுராந்தக தேவரான உத்தம சோழ தேவரை திருவயிறு வாய்த்த உடைய பிராட்டியார் என்று அவர் காலத்தில் கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. சாதாரணமாக தாய்மார்கள் தாம் குழந்தையை பத்து மாதம் வயிற்றில் வைத்து சுமந்தே பெறுவார்கள். சில தாய்மார்கள் வேறு பெண்மணிகளின் வயிற்றில் பிறந்த குழந்தைகளை தங்கள் குழந்தைகளைப் போலவே வளர்ப்பதும் உண்டு. செம்பியன் மாதேவி வேறொரு பிள்ளையை வெகு காலமாக தம் பிள்ளை என வளர்த்து வந்த காரணத்தினால் அந்த உண்மையை அறிந்திருந்த ஒருவர் உத்தம சோழரை திருவயிறு வாய்த்தவர் என்று கல்வெட்டிலே குறிப்பிட்டார் போல் இருக்கிறது. உத்தம சோழர் ஐந்து வயது சிறுவனாய் இருந்த போதே செம்பியன் மாதேவி சேந்தன் அமுதனையும் வாணி அம்மையையும் பார்க்கும்படி நேர்ந்தது. பல ஆண்டுகள் கழித்து வாணி அம்மையை சந்தித்ததும் அவளுடைய உடல் நலங்களை பற்றி செம்பியன் மாதேவி அன்புடன் விசாரித்தார். வாணியின் குழந்தை என்று எண்ணிய சேந்தன் அமுதனிடம் இயற்கையாகவே அந்த மூதாட்டிக்கு அன்பு சுரந்தது. குழந்தையை பற்றி விசாரித்த போது வாணி அம்மையின் முகத்தில் திகைப்பும் அச்சமும் உண்டானதை கண்டார். முதலில் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கக்கூடும் என்று எண்ணினார். வாணி பேச தெரியாதவளாய் இருந்தபடியால் திட்டவட்டமாக அவளிடமிருந்து ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் வாணி அம்மை ஒரு காலத்தில் தமக்கு செய்த உதவியை கருதியும் அவளுடைய குழந்தையிடம் ஏற்பட்ட பாசம் காரணமாகவும் தாயும் பிள்ளையும் கவலையின்றி வாழ்க்கை நடத்துவதற்கு வேண்டிய உதவிகளை செய்தார். தஞ்சை நகருக்கு அருகில் குடியிருந்து தளிக்குளத்தார் கோயிலுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து வருவதற்காக மானியங்களும் அளித்தார். சேந்தன் அமுதன் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிவபக்தியிலும் சிறந்து வளர்ந்து வந்தான். அன்னைக்கு உதவியாக புஷ்ப திருப்பணி செய்வதிலும் மிக்க ஊக்கம் காட்டி வந்தான். இதை காண காண செம்பியன் மாதேவிக்கு அவனிடம் இயற்கையாக சுரந்த அன்பு வளர்ந்து வந்தது. ஒரு நாள் அவருடைய மனதில் விசித்திரமான சந்தேகம் ஒன்று தோன்றியது. அது அவருக்கு ஒரே சமயத்தில் இன்பத்தையும் வேதனையும் இனம் தெரியாத பயத்தையும் உண்டாக்கியது. எத்தனையோ விதமாக அந்த சந்தேகத்தை போக்கிக் கொள்ள முயன்றும் இயலவில்லை. பிறந்து சில தினங்களில் இறந்து போன தாம் குழந்தையை பற்றிய நினைவு அடிக்கடி எழுந்த வண்ணம் இருந்தபடியால் அவர் உள்ளம் அமைதி கொள்ளவில்லை. கடைசியாக ஒரு நாள் வாணி அம்மையிடம் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்வது என்று தீர்மானித்தார். வாணியை தனியாக அழைத்து வரும்படி செய்தார். இறந்து போன தாம் குழந்தையை வாணியிடம் கொடுத்து ஒருவரும் அறியாமல் புதைத்துவிட்டு வர சொன்னார் அல்லவா? அவ்வாறு புதைத்த இடத்தில் அதன் ஞாபகார்த்தமாக பள்ளிப்படை கோயில் ஒன்று எழுப்ப வேண்டும் என்று சொல்லி புதைத்த இடத்தை சொல்லும்படி கேட்டார். இந்த பழைய நிகழ்ச்சிகளை பற்றிய ஞாபகமே அவருக்கு துன்பம் அளித்தது. செவிடும் ஊமையுமான வாணியிடம் இதையெல்லாம் சைகை பாஷையினால் கேட்க வேண்டியதாக இருந்தது. அது அவருக்கு மேலும் சொல்ல முடியாத வேதனையை அளித்தது. அவருடைய கேள்விகளுக்கு விடை கூற வாணி மிகவும் தயங்கினாள். கடைசியாக பேரரசியின் கட்டளையை மீற முடியாமல் உண்மையை சொல்லிவிட்டாள். புதைப்பதற்காக தன்னிடம் கொடுக்கப்பட்ட குழந்தை உண்மையில் இறக்கவில்லை என்பதையும் அதை தனக்கு கருத்திருமன் என்பவன் எடுத்து காட்டியதையும் பின்னர் அரசியிடம் திரும்பி வந்தால் என்ன நேரிடுமோ என்று அஞ்சி கருத்திருமனுடன் திருமறைக்காடு சென்றதையும் சில காலத்துக்கெல்லாம் கருத்திருமன் தன்னை விட்டுவிட்டு போய்விட்டபடியால் தான் திரும்பி பழையாறைக்கு வந்ததையும் விவரமாக கூறினாள். சேந்தன் அமுதன் உண்மையிலேயே தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைதான் என்பதை அறிந்ததும் செம்பியன் மாதேவி ஒரு புறத்தில் எல்லையற்ற ஆனந்தம் அடைந்தார். அவர் உடம்பெல்லாம் சிலிர்த்து பூரித்தது. கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பொழிந்தது. மகனே என்று கூவி சேந்தன் அமுதனை கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எழுந்தது. ஆயினும் அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்தி கொண்டார். அந்த உண்மை வெளியானால் அதிலிருந்து ஏற்படக்கூடிய குழப்பங்களை எண்ணி ஒரு புறம் பயம் கொண்டார். உலகில் பிறக்கும் எல்லா குழந்தைகளும் இறைவனுடைய குழந்தைகளே என்று கருதக்கூடிய உயர்ஞான பரிபக்குவத்தை அவருடைய உள்ளம் அடைந்திருந்தபடியால் பெற்ற பிள்ளையிடம் தாய்க்கு ஏற்படக்கூடிய பாசத்தை கட்டுப்படுத்தி கொள்ள அவரால் முடிந்தது. அரண்மனையில் வளர்ந்தால் என்ன, குடிசையில் வளர்ந்தால் என்ன, இந்த நிலையில்லா மனித வாழ்வின் சுகபோகங்கள் எல்லாம் வெறும் மாயை அல்லவா? உலக வாழ்வை நீத்த பிறகு அடைய வேண்டிய கதி அல்லவா முக்கியமானது? என் பதி அரச போகங்களை வெறுத்து சிவபெருமானுடைய இணையடி நிழலில் திளைத்து வாழ்க்கை நடத்தியபடியால் அவருக்கு பிறந்த குழந்தை இவ்விதம் குடிசையில் வாழ்ந்து இறைவனுக்கு தொண்டு செய்யும் பேறு பெற்றான் போல் இருக்கிறது என்றெல்லாம் அடிக்கடி எண்ணி மனதை உறுதிப்படுத்தி கொண்டார். ஆயினும் சேந்தன் அமுதன் தன் வயிற்றில் பிறந்த மகன் என்று அறிந்ததினால் தாம் வளர்த்த குமாரனாகிய மதுராந்தகனை சோழ சிங்காதனத்தில் ஏற்றி வைக்க கூடாது என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் வலுப்பட்டது. முன்னமே கண்டராதித்தரிடம் தாம் செய்த குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டு மன்னிப்பும் பெற்றிருந்தார். உன் வயிற்றில் பிறந்த குழந்தையானால் என்ன, அனாதை பெண்மணிக்கு பிறந்த குழந்தையாயிருந்தால் என்ன, இறைவனுடைய திருக்கண்ணோட்டத்தில் இருவரும் சமமானவர்கள்தான். ஆகையால் மதுராந்தகனை உன் மகனைப் போலவே வளர்த்து வா. ஆனால் சோழ சிங்காதனத்தில் அவன் ஏற வேண்டும் என்று மட்டும் ஆசைப்படாதே. அதற்கு இணங்கவும் இணங்காதே. அது நான் பிறந்த சோழ குலத்துக்கு துரோகம் செய்ததாகும். அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுவதாயிருந்தால் நீ உண்மையை ஒப்புக்கொள்வதற்கும் தயங்காதே என்று கண்டராதித்தர் தேவியிடம் சொல்லி அவ்வாறு வாக்குறுதியும் பெற்றிருந்தார். அந்த வாக்குறுதியை எப்படியும் நிறைவேற்றி வைக்க பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவி நிச்சயித்திருந்தார். ஆனால் தங்களுடைய சொந்த குமாரன் வாணி அம்மையின் மகனாக குடிசையில் வளர்ந்து வருவதை அறியாமலேயே அந்த மகான் சிவபதம் அடைந்து விட்டார். இது தெரிந்திருந்தால் அவர் என்ன செய்திருப்பார்? சேந்தன் அமுதன் விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டிருப்பார். இதை குறித்து செம்பியன் மாதேவி எவ்வளவோ முறை சிந்தனை செய்தார். இறைவனுடைய சித்தத்தினால் இவ்விதம் நேர்ந்துவிட்டது. ஊமையின் மகன் அரண்மனையில் வளர வேண்டும் என்பதும் பேரரசரின் மகன் குடிசையில் வளர வேண்டும் என்பதும் இறைவனுடைய திருவுள்ளம். அதில் நாம் குறுக்கிட கூடாது. அதை மாற்ற முயல்வதால் பல குழப்பங்கள் விளையும். தம் வளர்ப்பு குமாரனின் மனம் அதனால் பெரிதும் புண்படும். அத்தகைய பாவத்தை செய்யக்கூடாது என்று முடிவாக தீர்மானித்து கொண்டார். இறைவனுடைய திருவருளில் அவர் கொண்டிருந்த இணையில்லாத நம்பிக்கையின் துணையினாலேயே தான் தீர்மானத்தை அவர் காரியத்தில் நிறைவேற்றுவதும் சாத்தியமானது. ஆயினும் அடிக்கடி சேந்தன் அமுதனை பற்றி அவரால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவனுடைய நினைவு வரும் போதெல்லாம் இயற்கையான தாய்ப்பாசம் அவருடைய உள்ளத்தில் பொங்கி பெருகாமலும் இருப்பதில்லை. இந்த போராட்டமானது அவருடைய இதய ஆழத்திலே பல ஆண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. செம்பியன் மாதேவியின் உள்ளத்தில் அணை போட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த தாய்ப்பாசமாகிய உணர்ச்சி வெள்ளமும் இப்பொழுது கரையை உடைத்து கொண்டு பாய்ந்தது. முதன் மந்திரி அனிருத்தர் தேவியின் திருவயிற்றில் உதித்த தேவர் என்று குறிப்பிட்டது தான் அவ்வாறு செம்பியன் மாதேவி உள்ளத்தில் அணை உடைவதற்கு காரணமானது. அந்த வார்த்தைகளை அனிருத்தர் கூறியவுடன் செம்பியன் மாதேவி பத்து மாத காலம் குழந்தையை தாம் வயிற்றில் வைத்து வளர்த்த அனுபவம் அவ்வளவையும் ஒரு வினாடி பொழுதில் மறுபடியும் அனுபவித்தார். தம்மை மறந்து தாம் செய்து கொண்டிருந்த சங்கல்பத்தை மறந்து சேந்தன் அமுதனை என் மகனே என்று அழைக்கவும் அவனை தழுவிக்கொண்டு கண்ணீர் வெள்ளம் பெருக்கவும் நேர்ந்தது. இவ்வாறு செம்பியன் மாதேவி உணர்ச்சி பெருக்கினால் மெய்மறந்த நிலையில் இருந்த போதிலும் சேந்தன் அமுதன் கூறிய வார்த்தைகள் அவருடைய மனதில் நன்கு பதிந்திருந்தன. தாயே, என்னை மகனே என்று அழைக்க இப்போதேனும் தங்களுக்கு உள்ளம் வந்ததே என்று கூறினான் அல்லவா? அந்த வார்த்தைகளின் கருத்து என்ன? அமுதனுக்கு அவனை பெற்ற அன்னை யார் என்பது முன்னமே தெரியுமா? தெரிந்தும் இத்தனை காலம் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருந்தானா? சற்று நேரம் வார்த்தை சொல்ல முடியாத பரவச நிலையில் இருந்த பிறகு செம்பியன் மாதேவி தம் மனதை திடப்படுத்தி கொண்டு, மகனே, உனக்கு முன்னமே தெரியுமா? உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற பாவி நான் என்று தெரிந்து என் மீது கோபம் கொண்டிருந்தாயா? அதனால் என்னிடம் அதை பற்றி கேளாமல் இருந்தாயா என்று தழுதழுத்த குரலில் கூறினார். அப்போது சேந்தன் அமுதன் கடல் மடை திறந்தது போல் உணர்ச்சி நிறைந்த வார்த்தைகளை பொழிந்து தள்ளினான். தாயே, நான் தங்கள் வயிற்றில் பிறந்த பாக்கியசாலி என்பதை சில காலமாக அறிந்திருந்தேன். உலகம் போற்றும் புண்ணியவதியாகிய தாங்கள் ஒரு நாள் என்னை மகனே என்று அழைக்க வேண்டும் என்று தவம் செய்து கொண்டிருந்தேன். தங்களுடைய மகன் என்ற சொல்லுக்கு தகுதியாவதற்கு முயற்சி செய்து வந்தேன். அல்லும் பகலும் சிவபெருமானுடைய திருவடிகளை தியானித்து கொண்டிருந்தேன். தாங்களே என்னை அழைக்காவிட்டாலும் நானே தங்களிடம் வருவதாக இருந்தேன். ஆனால் இந்த ராஜ்யத்தின் உரிமை விஷயம் தீரட்டும் என்று காத்திருந்தேன். தங்களை அன்னை என்று அழைக்கும் உரிமையைத்தான் நான் வேண்டினேன். ராஜ்யத்துக்கு உரியவர் யார் என்று நிச்சயமான பிறகு தங்களிடம் வந்து தாய் உரிமை கோர விரும்பினேன். தாயே, தங்களுடைய மனம் கோணாமல் நடப்பதற்காக என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பூங்குழலியை தியாகம் செய்யவும் சித்தமாயிருந்தேன். நல்ல வேளையாக அவளும் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டாள். தாயே, மூன்று நாளைக்கு முன்பு என் உயிருக்கு பெரும் அபாயம் வந்தது. தங்களிடம் நானும் பூங்குழலியும் வணங்கி ஆசி பெற்று கொண்ட சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்த அபாயம் வந்தது. அந்த அபாயத்திலிருந்து உத்தம நண்பன் ஒருவன் என்னை காப்பாற்றினான். அதை பற்றி நான் அப்போது அவ்வளவு மகிழ்ச்சி அடையவில்லை. அவனிடம் அவ்வளவாக நன்றி செலுத்தவும் இல்லை. இப்போது அவனுக்கு நான் எவ்வளவு நன்றி கடன் பட்டவன் என்பதை உணர்கிறேன். தாங்கள் என்னை மகனே என்று தங்கள் திருவாயினால் அழைத்தீர்கள் அல்லவா? இந்த நாளை காண நான் உயிரோடு இருந்தேன் அல்லவா? இதுவே போதும். நான் பாக்கியசாலி ஆகிவிட்டேன். இனி ஒன்றும் எனக்கு வேண்டாம். இங்கு இப்போது நடந்தது இங்கு உள்ளவர்களுக்கு மட்டும் தெரிந்திருக்கட்டும், வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம். ராஜ்யத்தில் மேலும் குழப்பம் விளைய வேண்டாம். கோடிக்கரைக்கு உடனே புறப்பட்டு போவதற்கு எனக்கும் பூங்குழலிக்கும் விடை கொடுத்து அனுப்புங்கள். இந்த வார்த்தைகள் பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவியின் உள்ளத்தில் ஏற்படுத்திய உணர்ச்சி புயலை சொற்களினால் விவரிக்க முடியாது. விம்மலும் கண்ணீரும் கலந்த மெல்லிய குரலில், குழந்தாய், நீயே என் உத்தம புதல்வன், நீயே தெய்வாம்சம் பொருந்திய என் கணவரின் உத்தம குமாரன் என்று கூறினார். இவ்வளவு நேரமும் சுந்தர சோழரும் சின்ன பழுவேட்டரையரும் இளைய பிராட்டி குந்தவை தேவி ஆகியவர்கள் பிரமித்து போயிருந்தார்கள். அங்கே வெளியான ரகசியமும் அதனால் விளையக்கூடிய பலன்களும் அவர்களுடைய உள்ளங்களில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தின. அவர்களில் குந்தவைதான் முதலில் பேசும் சக்தி பெற்றாள். தந்தையே, பெரிய பிராட்டியார் மதுராந்தகருக்கு பட்டம் கட்ட கூடாது என்று பிடிவாதம் பிடித்ததின் காரணம் இப்போது தான் தெரிகிறது என்றாள். சுந்தர சோழரும் அப்போது பிரமிப்பும் திகைப்பும் நீங்கி, ஆமாம் குமாரி, ஆனால் அந்த காரணம் இப்போது நீங்கிவிட்டது. என் பெரிய அன்னையின் திருவயிற்றில் உதித்த உத்தம புதல்வனுக்கு முடிசூட்டுவதில் இனிமேல் அவருக்கு ஆட்சேபம் இருக்க முடியாது அல்லவா? இதை கேட்ட செம்பியன் மாதேவி சிறிது பரபரப்புடன் சுந்தர சோழரை பார்த்து, சக்கரவர்த்தி, என் குமாரன் சற்று முன் கூறிய வார்த்தைகளை கேட்கவில்லையா? இந்த செய்தி இங்கே உள்ளவர்களை தவிர வேறு யாருக்கும் தெரியவே வேண்டாம். என் மகன் ராஜ்ய உரிமை கோரவில்லை.
அதை தங்கள் முன்னால் அவன் வாயினாலேயே தெரிவித்து விட்டானே. பிரபு, இந்த சோழ ராஜ்யத்தில் ஏற்கனவே உள்ள சிக்கல்கள் போதும். என்னால் வேறு புதிய சிக்கல் உண்டாக வேண்டாம். எனக்கு விடை கொடுங்கள். என்னையும் என்னை மணந்து கொள்ள உள்ள பூங்குழலியையும் ஆசீர்வதித்து அனுப்புங்கள். பூங்குழலி, இங்கே வா என்றான் அமுதன். வாசற்படியின் அருகில் நின்று கொண்டிருந்த பூங்குழலி உள்ளே வந்தாள். சேந்தன் அமுதனும் பூங்குழலியும் முதலில் செம்பியன் மாதேவிக்கு நமஸ்காரம் செய்தார்கள். பின்னர் சக்கரவர்த்தியை வணங்கினார்கள். எழுந்து நின்றதும் சேந்தன் அமுதன், பிரபு, நாங்கள் உடனே கோடிக்கரை போக விடை கொடுங்கள். தாயே, விடை கொடுங்கள் என்றான். செம்பியன் மாதேவி சக்கரவர்த்தியை பார்த்து, அரசே, இவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புவோம். எனக்கு விருப்பமான போது நான் கோடிக்கரை சென்று இவர்களை பார்த்து கொள்கிறேன். இதை கேட்ட சுந்தர சோழர், அது ஒரு நாளும் இயலாத காரியம், நான் விடை கொடுக்க மாட்டேன் என்றார். முதன் மந்திரி குறுக்கிட்டு, சக்கரவர்த்தி, எதுவும் இப்போது தீர்மானம் செய்ய வேண்டாம். இன்னும் சில தினங்கள் இவர்கள் என் இல்லத்திலேயே இருக்கட்டும். பெரிய பிராட்டியின் மகன் கிடைத்து விட்டார். ஆனால் சின்ன பழுவேட்டரையரின் மருமகன் கிடைக்கவில்லை. அவரை பற்றிய செய்தி வரும் வரையில் இவர்கள் இங்கு இருக்கட்டும். அதுவரை இங்கு உள்ளவர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த ரகசியம் தெரிய வேண்டாம். முதன் மந்திரி, அருள்மொழியிடம் அவசியம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்றாள் இளைய பிராட்டி குந்தவை. வேண்டாம் இளவரசி, வேண்டாம், அது மட்டும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டான் சேந்தன் அமுதன். கடைசியாக சக்கரவர்த்தி, தேவி, எது எப்படியானாலும் ஆகட்டும். இத்தனை தினங்கள் கழித்து இன்றைக்கு தங்கள் திருவயிற்றில் உதித்த மகன் உங்களிடம் வந்திருக்கிறான். உங்களை உடனே பிரிப்பதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். சில தினங்களாவது இங்கே நீங்கள் சேர்ந்திருங்கள். என் அரண்மனையிலோ முதன் மந்திரியின் மாளிகையிலோ தங்கியிருங்கள். ராஜ்ய உரிமையை பற்றி முடிவான தீர்மானம் ஆன பிறகு இவர்களை கோடிக்கரைக்கு அனுப்புவது பற்றி யோசிக்கலாம். அதுவரையில் இங்கு உள்ளவர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த செய்தி தெரிய வேண்டாம் என்றார் சக்கரவர்த்தி. அருள்மொழிவர்மரின் மனம் பெரிதும் கலக்கம் அடைந்திருந்தது. ராஜ்ய உரிமை சம்பந்தமாக சோழ நாட்டில் எழுந்த கொந்தளிப்பின் வேகம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருந்ததே அதற்கு முக்கிய காரணமாகும். அவர் மக்களை அமைதிப்படுத்துவதற்காக போன இடங்களிலெல்லாம் மக்களின் ஆவேசம் அதிகமாகியது. பொன்னியின் செல்வரே எங்கள் மன்னர், அருள்மொழிவர்மரே திருமுடி சூட வேண்டும் என்பவை போன்ற கோஷங்கள் எங்கெங்கும் எழுந்து நாலாபுறமும் முழங்கி எதிரொலி செய்தன. இவற்றுடன் போட்டியிட்டு கொண்டு பழங்குடி மக்களான பழுவேட்டரையர்கள் வாழ்க, கொடுங்கோலரான கொடும்பாளூர் வேளார் வீழ்க என்பவை போன்ற கோஷங்களும் சில சில இடங்களில் கேட்கும். அத்தகைய இடங்களில் அதிக பலம் தேடலாம் என்று இளவரசர் நெருங்கி சென்றால் உடனே அங்குள்ளவர்களும் பொன்னியின் செல்வர் வாழ்க என்று முழங்கத் தொடங்கினார்கள். கோட்டை காவலுக்காக மாற்றி நியமிக்கப்பட்டிருந்த பழுவூர் வீரர்கள் கூட பொன்னியின் செல்வரை கண்டதும் தங்கள் பழைய கோஷங்களை கைவிட்டு அருள்மொழிவர்மரே திருமுடி புனைய வேண்டும் ஈழம் கொண்ட வீராதி வீரர் பொன்னியின் செல்வர் நீடூழி வாழ வேண்டும் என்று முழங்கலானார்கள். இவ்வாறு தம்முடைய முயற்சி பொதுமக்களிடையிலும் போர் வீரர்களிடத்திலும் வெற்றி பெறாமல் போனது மட்டுமன்றி தம் கருத்துக்கு மாறான சூழ்நிலை பலப்பட்டு வருவதை கண்டு பொன்னியின் செல்வர் சங்கடம் அடைந்தார். சில தினங்களாக மதுராந்தக தேவர் காணப்படாமல் இருந்தது அவருடைய கவலையை அதிகமாக்கியது. இதன் பொருட்டு சின்ன பழுவேட்டரையர் கொடும்பாளூர் வேளார் மீது குற்றம் கூறி கொண்டிருந்தது அவருக்கு தெரிந்திருந்தது. அதற்கு காரணம் இல்லை என்று சொல்ல முடியாது. அருள்மொழிவர்மருக்கே அதை பற்றி சிறிது சந்தேகம் இல்லாமல் போகவில்லை. தமக்கு பட்டம் சூட்டி விட வேண்டும் என்று கொடும்பாளூர் வேளார், திருக்கோவலூர் மலையமான் ஆகியவர்கள் உறுதி கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் முதன் மந்திரி அனிருத்தரும் கலந்து சதி செய்வது போல தோன்றியது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் மதுராந்தக தேவரை எங்கேனும் மறைத்து வைத்து விட்டார்களோ என்னமோ, அல்லது ஒருவேளை மதுராந்தக தேவரின் உயிருக்கே அபாயம் விளைத்து விட்டார்களோ? அவருடைய அருமை தமையரான ஆதித்த கரிகாலரின் மரணத்துக்கு பழுவேட்டரையர்களும் சம்புவரையர்களுமே பொறுப்பாளிகள் என்று வேளாரும் மலையமானும் கருதினார்கள். அதற்கு பழிக்கு பழி வாங்குவதாக எண்ணிக்கொண்டு மதுராந்தகருக்கு ஏதேனும் தீங்கு செய்து விட்டார்களோ? ஓஹோ, இவர்களுக்கு என்ன யோசனையின்றி ஏதோ செய்து விடுகிறார்கள். கடைசியாக பழி எல்லாம் தம் தலையில் அல்லவா சார்ந்துவிடும். இன்றைக்கு சோழ நாட்டு மக்கள் தம் பெயரை கூறி வாழ்த்துகிறார்கள். தாமே சிங்காதனம் ஏற வேண்டும் என்றும் வற்புறுத்துகிறார்கள். பொது ஜனங்களின் மனம் இப்படியே என்றும் இருக்குமா? மக்களின் உள்ளம் அடிக்கடி மாறும் இயல்பு உடையது அல்லவா? இதே ஜனங்கள் நாளைக்கு தம் மீதே பழி கூறினாலும் கூறுவார்கள். சிங்காதனம் ஏறுவதற்காக சித்தப்பன் மதுராந்தகனை கொலை செய்வித்த பாதகன் என்று சொன்னாலும் சொல்வார்கள். கடம்பூர் மாளிகையில் ஆதித்த கரிகாலர் இறந்ததற்கு கூட தம் மீது பழி சுமத்தினாலும் சுமத்துவார்கள். தெய்வமே, இத்தகைய பயங்கரமான பழிகளை சுமப்பதற்காகவா என்னை காவேரியில் மூழ்கி சாகாமல் மந்தாகினி தேவி காப்பாற்றினாள்? இன்று தெய்வமாகி இருக்கும் அந்த பெண்ணரசித்தான் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். வாழ்க்கையில் ஒருவன் அடையக்கூடிய அபகீர்த்திகளில் மிக கொடிய அபகீர்த்தி என்னை சாராமல் தடுத்து அருள் புரிய வேண்டும். ஈழநாட்டு ராஜவம்சத்தில் நெருங்கிய உறவினர் ஒருவரை ஒருவர் கொன்றுவிட்டு சிங்காதனம் ஏறிய வரலாறுகள் அருள்மொழிவர்மரின் உள்ளத்தில் பதிந்திருந்தன. ஆகையால் அந்த மாதிரியான இழிவை தரும் அபகீர்த்தி தன்னையும் அடையலாம் என்ற எண்ணமே அவருக்கு சகிக்க முடியாத வேதனையை உண்டாக்கியது. யாரிடமாவது தம் மனதை சொல்லி யோசனை கேட்கலாம் என்றால் அதற்கும் தகுதியுள்ளவராக யாரும் தென்படவில்லை. அவரை சுற்றியுள்ளவர்கள் அனைவருமே அவருக்கு விரோதமாக சதி செய்கிறார்கள் என்று தோன்றியது.
அவர்களில் சிலர் உண்மையாகவே அவரிடம் விரோத பாவம் கொண்டிருந்தார்கள். மற்றும் சிலர் அவருக்கு நன்மை செய்வதாக எண்ணிக்கொண்டு பயங்கரமான பழியை அவர் தலையில் சுமத்தி விடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் யாரை நம்புவது, தம் மனதை யாரிடம் வெளியிட்டு ஆலோசனை கேட்பது என்று அவரால் நிர்ணயம் செய்ய முடியவில்லை. அவரிடம் இணையில்லா அன்பு கொண்டவரும் அவருடைய பக்திக்கு உரியவருமான தமக்கை குந்தவை பிராட்டியிடம் கூட அவருக்கு நம்பிக்கை குறைந்துவிட்டது. அவரும் தனக்கு தெரியாமல் ஏதோ காரியம் செய்து கொண்டிருப்பதாக தோன்றியது. அவருடைய உயிருக்கு உயிரான வானதி கூட அல்லவா அவருக்கு தெரியாமல் எதையோ மறைத்து வைக்க பார்க்கிறாள். திருட்டுத்தனமாக எங்கேயோ போய்விட்டு மர்மமான முகபாவத்துடன் திரும்பி வருகிறாள். வேறு எதை பொறுத்தாலும் பொறுக்கலாம், வானதியின் மர்மமான நடத்தையை இனி பொறுக்க முடியாது என்று அருள்மொழிவர்மர் தீர்மானித்தார். வானதி சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு எங்கேயோ தனியாக புறப்பட்டு போவதை அவர் கவனித்தார். உடனே அவளை அறியாமல் பின்தொடர்ந்து செல்லலானார். அரண்மனையின் மேல் மாடங்களின் தாழ்வாரங்களின் வழியாக சென்று பின்னர் கீழ் மாடங்களில் இறங்கி சென்று இரு புறமும் நெடிய சுவர்கள் அமைந்த ரகசிய பாதை வழியாக வானதி மேலும் மேலும் சென்றாள். மதுராந்தகரை ரகசியமாக சிறைப்படுத்தி வைத்திருக்கும் இடத்துக்குத்தான் அவள் போகிறாள் என்று கருதி அருள்மொழிவர்மர் மிக்க ஆர்வத்துடனும் ஆத்திரத்துடனும் அவளை பின்தொடர்ந்து சென்றார். கடைசியாக வானதி மற்றொரு பெரிய அரண்மனை பகுதியை அடைந்து அங்கு ஓர் அறைக்குள் பிரவேசித்து கதவை சாத்த முயன்றாள். அப்போது அருள்மொழிவர்மர் பாய்ந்து சென்று வானதியால் கதவை சாத்த முடியாமல் ஒரு காலை அறைக்குள்ளே வைத்தார். கதவை சாத்த முயன்ற அவளுடைய கரத்தை இறுக்கி பிடித்து கொண்டு, வானதி, உன் திருட்டுத்தனம் என்னிடம் பலிக்காது. இந்த அறையில் நீங்கள் ஒளித்து வைத்திருப்பது யார் என்று கோபமாக வினாவினார். வானதியோ புன்னகை மலர்ந்த முகத்துடன், இளவரசே, உண்மையில் என் திருட்டுத்தனம் பலித்து விட்டது. நான் அழைத்திருந்தால் தாங்கள் வந்திருக்க மாட்டீர்கள். உள்ளே வந்து இங்கு இருப்பது யார் என்று நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றாள். மதுராந்தக தேவரை எதிர்பார்த்து சென்ற அருள்மொழிவர்மர் அங்கே வல்லவரையன் வந்தியத்தேவன் கட்டிலில் படுத்திருப்பது கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார். அவரை பார்த்த வந்தியத்தேவன் படுக்கையில் நிமிர்ந்து உட்கார்ந்து, இளவரசே, வாருங்கள். இரண்டு நாளாக தங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த பெண்களின் சிறையிலிருந்து என்னை எப்படியாவது விடுதலை செய்யுங்கள் என்றான். பொன்னியின் செல்வர் விரைந்து சென்று வந்தியத்தேவன் அருகில் அமர்ந்து, நண்பா, இது என்ன? இங்கு எப்படி வந்தாய்? பாதாள சிறையிலிருந்து தப்பியவன் இந்த பெண்களின் சிறையில் எப்படி அகப்பட்டு கொண்டாய்? இத்தனை நேரம் நீ ஈழத்தில் இருப்பாய் என்றல்லவா நினைத்தேன். இன்னும் சில நாளைக்கெல்லாம் நானும் அங்கு வந்து உன்னுடனே சேர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணியிருந்தேனே என்றார் இளவரசர். ஆம் இளவரசே, இவ்வளவு நேரம் நான் ஈழ நாட்டில் இருக்க வேண்டியவன் தான். அங்கே பாண்டிய வம்சத்தாரின் மணிமுடியையும் அவர்களுக்கு இந்திரன் தந்த ரத்தின மாலையையும் தேடிக்கொண்டிருக்க வேண்டியவன். சைவ பைத்தியமான சேந்தன் அமுதனை வைத்தியர் மகன் கொல்லாமல் தடுக்க முயன்று இந்த துர்கதிக்கு உள்ளானேன். பினாகபாணியின் ஈட்டி என் மேல் பாய்ந்ததும் நினைவிழந்து விழுந்தேன். இந்த பெண்மணிகளின் சிறைக்கு எப்படி வந்து சேர்ந்தேன் என்பது தெரியாது. கருணை கூர்ந்து நான் இங்கிருந்து தப்பி செல்வதற்கு உதவ வேண்டும். இல்லாவிட்டால் தங்கள் அருமை சகோதரரும் என் அருமை தலைவருமான ஆதித்த கரிகாலரை கொன்றதாக என் மீது வீண் பழியை சுமத்தி விடுவார்கள் என்றான் வந்தியத்தேவன். வானதி குறுக்கிட்டு, இளவரசே, இவர் கூறுவது தவறு. இவர் தப்பி ஓடி போனால்தான் அத்தகைய பழி இவர் மீது ஏற்படும். உண்மை வெளியாகும் வரையில் இவர் இங்கேயே ரகசியமாக இருக்க வேண்டும் என்பது தங்கள் திருத்தமக்கையின் விருப்பம். வந்தியத்தேவரே, இவள் கூறுவதிலும் உண்மை இருக்கிறது. நீ தப்பி ஓட முயன்றால்தான் அந்த பழி உனக்கு ஏற்படும். என்னையும் அது பிடிக்கலாம். அதை காட்டிலும் உண்மையில் நடந்ததை உலகம் அறிய நிரூபிப்பது தான் நல்லது. முதலில் என்னிடம் சொல். கடம்பூரில் நடந்ததை எல்லாம் விவரமாக சொல் என்றார் பொன்னியின் செல்வர். வந்தியத்தேவனும் தான் அறிந்தபடி நடந்ததை எல்லாம் கூறினான். எல்லாவற்றையும் கேட்ட பின்னரும் ஆதித்த கரிகாலரின் மரணம் நேர்ந்தது எப்படி என்பதை இளவரசரால் நிர்ணயிக்க முடியவில்லை.